வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தரம் 10 மாணவர்களுக்காக தொண்டமனார் தனு வழிகிட்டத்தால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த நிறுவல் தொடர்பான வினா. அதாவது உண்மையை சொன்னால் முக்கோண ஒருங்கிசைவு, வட்டங்கடா கொண்டோம், வட்டம் தொடர்பான நிறுவல் இல்லை, முக்கோண ஒருங்கிசைவு தொடர்பான இந்த வினாவை செய்து பார்க்க இருக்கேன். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா ஒருக்கா செய்து பாருங்க, கூட வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து பிரச்சனை என்னென்னா, தரம் 10 முழுமையாக படித்து முடித்த 11ஆம் ஆண்டு மாணவர்களாக இருந்தால் இது உங்களுக்கு வேறு தேற்றங்களை ஞாபகப்படுத்தும். இது தரம் 10 முதலாம் தவணை மட்டும் படித்த மாணவர்களாக, அதாவது முக்கோண ஒருங்கிசைவு, முக்கோணத்தில் 2, முக்கோணம் 1, முக்கோணம் 2 இந்த ரெண்டு பாடங்களை மட்டும் கற்ற மாணவர்களுக்கான வினாத்தாள் அமைந்திருக்கும். செய்து பாருங்க பிள்ளைகள், கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதே நேரம் உங்களுக்கான சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னோட வாட்ஸ்அப் வழியாகவே தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய சந்தேகங்கள் இல்லை கலந்துரையாடலில் தான் இதை விளங்கப்படுத்தணும் அப்படின்னு இருந்தால் அது வந்து சூம் மூலமான கணித வகுப்பில் போட்டு விளங்கப்படுத்துவேன். அந்த அடிப்படையில் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரங்களை என்னோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நிறுவல் தொடர்பான கேள்வி, நிறுவல் கேத்திர கணித கேள்விகளை நாங்கள் செய்யணுமெண்டா தெளிவாக படங்குறது எங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவை தரும். அந்த படத்தில் தரப்பட்ட தகவல்களை குறிக்கும் போதே நாங்கள் ஏன் இந்த தரவு எனக்கு எந்த விதத்தில் உதவியாக இருக்கும், இப்போ எனக்கு இதில் ஒரு ஆயுதம் இருக்குது, இது என்னத்துக்கு எனக்கு பயன்படும் அப்படின்றதை நாங்கள் யோசிக்கணும். இது ஏதாவது ஒன்றுக்கு தேவைப்படுமா, இந்த தரவு எனக்கு என்னத்தை வெளிப்படுத்த போகுது அப்படின்றதை யோசிக்கணும். கேள்வியையும் பார்த்தா ஓகே இதுக்கு எனக்கு என்ன வேணுமன்றதையும் தேடினா ஓரளவுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி ஒரு கேள்வி தான் இது. அதில் ரெண்டு பகுதி இருக்குது. அதில் முதலாவது கேள்வி, ஓவை மையமாக உடைய வட்டத்தில், இதுக்குரிய படமா இல்லை அடுத்ததுக்குரிய படமா, அதே கடமை ஒரு கணக்கு தான் என்ன. ஓவை மையமாக உடைய வட்டத்தில் ஏபி ஒரு நாணாகும். ஏபிக்கு ஓவிலிருந்து வரையப்படும் செங்குத்து OM ஆகும். AM சமன் BM என காட்டுக. ரைட், இது ஒரு சின்ன கேள்வி. ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்னென்னா, தரம் 11 இப்போ படித்து கொண்டு 10ஆம் ஆண்டை முழுமையாக படித்து முடித்த ஒரு பிள்ளை இந்த கேள்வியை பார்த்தா என்ன யோசிக்குமெண்டா, சார் இது ஒரு தேற்றம் அல்லோ, இது என்ன சார் நீங்கள் நிறுவலாக கொண்டு வரீங்க, தேற்றம்னா நாங்கள் நேரடியாக சொல்லலாம் தானே, தேற்றத்தை நாங்கள் நேரடியாக பயன்படுத்தலாம் தானே, அது சம கூறுடும் தானே என்றா. இப்போ இருக்கிற 10ஆம் ஆண்டு இந்த முதலாம் டேர்முக்கு அதை இந்த தேற்றத்தை படிக்கிறது, அது தேர்ட் டேர்ம் தான் படிக்க போறீங்க. தேர்ட் டேர்மோ செகண்ட் டேர்மோ தெரியல, தேர்ட் டேர்மோ செகண்ட் டேர்ம்னு நினைக்கிறேன். செகண்ட் டேர்மில் தான் நீங்கள் அதை படிக்க போகிறீங்க. ஸோ அந்த தேற்றம் படிக்கும் வரைக்கும் அது உங்களுக்கு தேற்றம் இல்லை.
அந்த தேற்றத்தையே ஒரு நிறுவல் கேள்வியாக போட்டிருக்கு. எப்படி எங்களால் நிறுவ முடியுமெண்டா, முதல்ல அந்த தெளிவாக அந்த படத்தை கீறுவோம். ஓவை மையமாக உடைய வட்டம். ஸோ ஒரு கவராயம் எடுத்து ஓரளவுக்கு பெருசாக, ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப குட்டியும் இல்லாமல் ஓரளவுக்கு பெருசாக அந்த படம் எங்களுக்கு விளங்குற மாதிரி ஒரு கவராயம் எடுத்து ஒரு வட்டம் எடுத்து கீறிட்டு, அந்த வட்டம் கவராயம் வச்ச இடம் இருக்குன்னு தானே, துல்லியமாகவே இடம், அந்த கவராயம் வச்ச இடத்துக்கு வட்டத்துக்கு மை ஓ என்று போட்டுக்கொள்ளும். இதில் ஒரு நான் இருக்குது. அந்த நான் சும்மா ரெண்டு வட்டத்தில் உள்ள ரெண்டு புள்ளிகளை இணைச்சு அந்த நான் இந்த பேர் ஏபி, ஏபி என்ற நான் இருக்கு. இந்த நானுக்கு மையத்திலே இருந்து ஒரு செங்குத்து வரைகிறேன். ஒரு செங்குத்து வரைஞ்சா அதை படத்துல இது செங்குத்து அப்படின்ற செங்குத்துன்றதுடா இதுதான் செங்குத்தா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. செங்குத்துன்றது இப்போ நீங்க செங்குத்துன்றதை நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க, இங்க கீறாம செங்குத்தாக இருக்கும். அது போனா அப்படி போய் இப்படி முட்ட முடியும், போய் இப்படி இடிக்கும், குத்தனை இருக்கும், அதுக்கு பேர் தான் செங்குத்து. செங்குத்து வந்தால் என்ன நடக்கும்? அதுக்குள்ள இருக்கிற கோணம், அந்த செங்குத்து உருவாக்கின அந்த படத்தில் அது எப்படி குறிக்கிறது? செங்கோணமாக இருக்கும். ஸோ இந்த கோணம் சமன் என்ற செங்கோணம்ன்றதை நாங்கள் குறிக்கணும். சமன் இல்லை 90 ரூபாய் அது படத்தில் இல்லை, ஆனால் தரவுல இருக்கு பாருங்க. நானாகும் ஏஓவிற்கு ஏயிலிருந்து வரையப்பட்ட செங்குத்து OM ஆகும். அப்போ OM செங்குத்து என்றா அந்த இடத்துல செங்கோணம். இது தரவு, படத்துல குறிக்கல, அதை நாங்கள் குறிக்கணும். OM ஆகும். கேள்வி நிறுவ வேண்டியதை மார்க் பண்ணி வச்சா ஓரளவுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். AM இந்த நீளமும் இந்த நீளமும் வேற கலரில் மார்க் பண்ணி வைக்கிறேன்னா நிறுவ வேண்டியது AM இந்த நீளமும் BM இந்த நீளமும் சமன் என்று நிறுவனம். ஸோ அதை பயன்படுத்தாம ரெண்டு கோடுகள் நீளத்தில் சமன் என்று நிறுவுறதுக்கு இப்போதைக்கு என்னட்ட இருக்கிற ஆயுதம் ஒன்றே ஒன்று தான். கோடுகள் நீளத்தில் சமன் என்று காட்டுறதுக்கு முக்கோணம் ஒருங்கிசைவு. அதுக்கு முக்கோணம் வேணுமே. இங்க எங்க முக்கோணம் இருக்கு? எங்கடா முக்கோணம் இருக்கு? முக்கோணத்தை கொண்டு வரலாம். எப்படி? ஓபியையும் ஓஏயையும் இணைச்சா முக்கோணம் வரும். வட்டத்தில் ஒரு நிறைய தேற்றங்கள் நாங்கள் படிக்க இருக்கிறோம். வட்டத்தில் இவ்வளவு தேற்றங்களும் வர்றதுக்கு அடிப்படை ஒழுக்குத்தான் காரணம். வட்டம்ன்றது ஒரு நிலையான புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு. அதாவது மையத்திலே இருந்து பரிதியில உள்ள அனைத்து புள்ளிகளும் நீளத்துல சமன். அதாவது ஓபியும் ஓஎம்மும் நீளத்துல சமன். ஏனடா ரெண்டு நீளத்துல சமன்? ஓபியும் ஓஎம்மும் அதுக்கு ஆரைகள் நீளத்துல சமன். அப்ப இது ரெண்டும் சமன். ரைட். இப்ப இந்த ரெண்டு முக்கோணத்தையும் ஒருங்கி செய்ய வச்சுட்டோம்னா அந்த ரெண்டு பக்கத்தையும் சமன் என்று நிறுவிடலாம். முக்கோணங்கள் ரெண்டு ஒருங்கி செய்யணும்னா குறைஞ்சபட்சம் 3 பேர் சமனா இருக்கணும். இப்போதைக்கு ஒரு பக்கம் சமன். ரைட். இவர் பொது பக்கம் வேற வேறு ஒன்று வேணுமே. எந்த கோணமான இந்த பக்கம் சமன்ன்றதை பயன்படுத்தலாமா? அதான் கேள்வி. ஏஎம் சமன் பிஎம் அதை பயன்படுத்த, அதுதான் கேள்வி. அதை பயன்படுத்தியே அதை நிறுவ இயலாது, அதுதான் கேள்வி. ஸோ அதை பயன்படுத்தியே என்னால் அதை நிறுவ இயலாது. இப்போ விஷயத்துக்கு வந்தோம்டா நாங்கள் செங்கோணத்தை பயன்படுத்துவோம். இந்த அப்போ செங்கோணத்தை பயன்படுத்தினா என்ன நிபந்தனை? செங்கோணத்தை பயன்படுத்திட்டாலே சில பிள்ளைகள் நினைக்கிறது செம்பக்கம் பக்கம் தான். அப்படி இல்லை. ஆனால் இந்த முக்கோணம் செம்பக்கம் பக்கத்தில் ஒருங்கி செய்ய போகுது. ரெண்டு பக்கம் ஒரு கோணம் என்று பார்த்தா அது ஒன்று பக்கம் கோணம் பக்கமாக இருக்கணும், அந்த கோணம் அடைகோணமாக இருக்கணும். நாங்கள் கதைக்க போகிற ரெண்டு பக்கம் உள்ள ஒன்று ஆரை, மற்றது பொது பக்கம். ஸோ இந்த அடைகோணம் சமன் என்று சொல்லப்படையில. அப்போ கட்டாயம் நாங்கள் எந்த முக்கோணத்தை செங்கோண முக்கோணத்தை பயன்படுத்த போகிறோம். செங்கோணத்தின் ஒருங்கிசைவு செம்பக்கம் பக்கத்தை பயன்படுத்த போகிறோம். எழுத போகிறோம் பாருங்க. முக்கோணி ABM கம முக்கோணி BOM ஆகிய செங்கோண முக்கோணிகளில், செங்கோண முக்கோணிகள் அப்படி என்று மென்ஷன் பண்ணிட்டு அந்த செங்கோணத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு விஷயத்தை சொன்னா காணும். AM OA என்ற பக்கம் BO என்ற பக்கமும் சமன். ஏன் இந்த AOவும் BOவும் சமன் என்னென்று தெரியும்? வட்டத்தின் ஆரைகள். அதே மாதிரி இந்த முக்கோணத்திலேயும் OM என்ற பக்கம் இருக்கு, இந்த முக்கோணத்திலேயும் OM என்ற பக்கம் இருக்கு. இவை ரெண்டு பேரும் ஏன் சமன்? போது. ஆகவே போதும் முக்கோணி AOM முக்கோணி BOM ஒருங்கி செய்யும். ஏன் ஒருங்கி செய்யும்? என்ன நிபந்தனைகளால ஒருங்கி செய்யும்? செம்பக்கம் பக்கம். அப்படி ஒருங்கி செஞ்சா என்னால என்ன சொல்லிடும்? ஒருங்கி செய்யற நமக்கு தேவையானது அது பக்கங்கள், அந்த ரெண்டு மற்றது ரெண்டு ரைட், அவ்வளவுதான். AM என்ற பக்கமும் BM என்ற பக்கமும் சமன். காரணம் எழுதணும். ஏன் AMம் BMம் சமன் என்று காரணம் எழுதணும். என்ன காரணம் சொல்லுவீங்க? முக்கோண ஒருங்கிசைவின் படிவு. இல்லாட்டி இதே அப்படியே தூக்கி எழுதலாம். முக்கோணி AOM ஒருங்கி செய்து முக்கோணி BOMக்கு. இல்லை முக்கோண ஒருங்கிசைவில் எஞ்சிய உறுப்புகள் சமன். நான் நார்மலாக எழுதுறேன் முக்கோண ஒருங்கிசைவின் படி. நான் முக்கோண ஒருங்கிசைவிலேருந்து சொல்கிறேன். மேலே தான் முக்கோண ஒருங்கிசைவை நிறுவி காட்டியிருக்கேன். அதனால் இதை இங்கே மென்ஷன் பண்ணணுமென்ற அவசியம் இல்லை. ரோம இலக்கம் 1 செய்தாச்சு, அவ்வளோதான். நிறுவ சொன்னது சிம்பிளாக முடிஞ்சு. அதே வட்டத்தில் CD ஆனது யாதும் ஒரு நாணாகும். CD என்றது இன்னும் ஒரு நான் இருக்கு. ஓவிலிருந்து சிடிக்கு வரையப்பட்ட செங்குத்து ON ஆகும். வினா ஒன்றில் முடிவை பயன்படுத்தி OM ON எனின் OM சமன் ON எனின் AB சமன் CD என காட்டு. இப்போ இதில் இன்னும் ஒரு நான் இருக்குது, CD என்ற நான், அது எங்கேயும் இருக்கலாம். ஸோ நான் இதில் ஒரு இடத்துல கீறுறேன், இப்படி ஒரு நான் இருக்குது, அதை நான் கீறுறேன். இந்த CD என்ற ஒரு நான் இருக்குது. இந்த CD என்ற நானுக்கும் மையத்திலிருந்து ஒரு செங்குத்து கீறுறோம், மையத்திலிருந்து ஒரு செங்குத்து கீறுறோம். அந்த செங்குத்தும் அந்த நாணை இனிமே விளங்கிட்டு அந்த முடிவில் அதில் செஞ்ச மாதிரி அந்த செங்குத்தும் இந்த நாணை சரிசமனாக ரெண்டாக்க போகுது என நானாகும். ஓவிலிருந்து சிடிக்கு வரையப்பட்டுள்ள செங்குத்து ON. So அந்த அடி வந்து என், ON செங்குத்து, இந்த அடி வந்து என், ON ஆகும். வினா ஒன்றில் பயன்படுத்திய முடிவை பயன்படுத்தி OM சமன் ON எனின் அதை பயன்படுத்தலாம். ON சமன் அந்த அதையும் பயன்படுத்தணும். OMமும் ON நீளத்தில் சமன்டா. இந்த மையத்திலிருந்து இந்த செங்குத்து தூரம் இந்த நான் எவ்வளவு தூரத்தில் இருக்கோ அதே மாதிரி இந்த நானும் அதே அளவு தூரத்தில் இருக்கிற ரெண்டு நான்களும் சமன் என்று சொன்னால் இது நான் தொடர்பான தேற்றம். ஆனால் முக்கோண ஒருங்கிசையை வச்சு செய்கிறோம். சமனெனின் வினா ஒன்றில் பெற்ற முடிவை பயன்படுத்தி OM என்றது ON எனின் AB என்ற நானும் CD என்ற நானும் சமன் என்று காட்டட்டுமா? இப்போ ரெண்டு நான் நீளத்தில் சமன், இதுக்கும் ஒரு தேற்றம் பிள்ளைகள். சமனான தூரத்தில் உள்ள நான்கள் நீளத்தில் சமன் என்ற தேற்றம். ஆனால் நாங்கள் அந்த தேற்றமே பெருசாக பயன்படுத்துகிற இல்லை. இப்போ நாங்கள் இந்த கணக்கை செய்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. திரும்பவும் முக்கோண ஒருங்கிசை. நாங்கள் இதுலேயே ஒரு முடிவு, முதல்ல எங்களுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. நாங்கள் பழைய தேற்றத்தில் என்ன செஞ்சு, நாங்கள் பழைய கேள்வி ரெண்டாவது கேள்விக்கு நமக்கு முதலாவது கேள்வியில் செஞ்சதை பயன்படுத்த போகிறோம். என்ன செஞ்சான்? மையத்திலிருந்து ஒரு நாணுக்கு செங்குத்து வரைஞ்சினான். அந்த செங்குத்து அந்த நாணை என்ன செஞ்சிச்சு? ரெண்டு சம கூறுட்டுச்சு. அதே மாதிரி இங்கேயும் என்ன நடக்க போகுது? வினா இலக்கம் ரெண்டுலையும் இது செங்குத்தாக இருக்கிறதால மேலே சொல்லப்பட்ட அதே முறையில் இதே போல் CN சமன் DN என நிறுவலாம். இல்லை நாங்கள் நிறுவத்தான் போறோம்டா என்ன செய்யணும்டா? நாங்கள் இல்லை சார் நான் நிறுவத்தான் போறேன்டா, நீங்கள் என்ன செய்யணும்? திரும்ப இதில் ரெண்டு முக்கோணம் கீறி நிறுவனம். ஆனால் இங்கே அப்படி நிறுவனமா? திரும்ப நிறுவனமா? இல்லை, அவரே சொல்லியிருக்காரு அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லியாச்சு. அப்போ நாங்கள் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? இப்போ இந்த CN இந்த நீளமும் DN இந்த நீளமும் சமன் என்று கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கேள்வி என்னண்டா, இந்த ரெண்டு துண்டும் நீளத்தில் சமன்டா ஏபியும் சிடியும் சமன். இப்போ திரும்பவும் முக்கோணம் ஒன்றை கொண்டு வரணும். இதில் ஒரு முக்கோணம் கொண்டு வரேன். எது? ONC. நீங்கள் எந்த விதமாக கொண்டுலாம், நான் இதை மூன்றாவது முக்கோணம் என்று எடுத்துக்கொள்கிறேன். இதில் நீங்கள் நாலாவது முக்கோணம் கொண்டு வந்திருக்கலாம். இந்த ரெண்டு முக்கோணம் எது? ஒன்றும் மூன்றும். இந்த ஒன்றே மூன்றே ஒருங்கிசையை வச்சுட்டேன்னா கணக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆகிடும். யோசிச்சு பாருங்க, ஒன்று மூன்றும் ஒருங்கி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. இந்த ரெண்டு முக்கோணத்துலேயும் வேர் சமன்? ஒன்று. ஒரு ஆள் பொது பக்கம், இங்கே ஓஎம்மும் ஓஎன்னும் சமன். அவர் சொன்னவர் நான்களுக்கான செங்குத்து தூரம் சமன். அதே ரெண்டாவது பழைய அதே கதை என்னென்ன ஆரடா ஓசியும் இந்த வட்டத்தின் ஆர் ஆறு. அப்போ இந்த ரெண்டு முக்கோணமும் செங்கோண முக்கோணம் ஒருங்கி செய்யுமா ஒருங்கி செய்யாதா? ஒருங்கி செய்ய போகுது. அப்போ முக்கோணம் எந்தெந்த முக்கோணம்? முக்கோணி AMO, அதே நிபந்தனை தான், செம்பக்கம் பக்கம் தானா, அதுக்கேற்ற மாதிரி எழுதுறேன். முக்கோணி ONC ஆகிய செங்கோண முக்கோணிகள் இப்படி என்ன எழுதிட்டோம்டா எங்களுக்கு அந்த செம்பக்கம் செங்கோணத்தை காட்ட வேண்டாம், இல்லாட்டி அதையும் காட்டணும். செங்கோண முக்கோணிகளில் ரைட், ஓகே. செங்கோண முக்கோணிகளுக்கு வருவோம். யார் யார் சமன்? ஆரைகள் நீளத்தில் சமன். இங்கே ஏஓவும் இங்கே இருக்கிற சிஓவும் நீளத்தில் சமன், வட்டத்தின் ஆரைகள். ரைட். அடுத்தது இந்த ஓஎம்மும் ஓஎன்னும் நீளத்தில் சமன். இது என்னன்றா தெரியும் உங்களுக்கு? ஓஎம்மும் ஓஎன்னும் நீளத்தில் சமன் என்று உங்களுக்கு என்னென்னு தெரியும்? என்னென்று சார் தெரியும்? தரவு. எனின் என்று சொன்ன என்ன அர்த்தம்? தரவென்ற அர்த்தம். ஸோ அது தரவு, தரவு. ஆகவே நீங்க என்ன சொல்ல போறீங்க? இந்த முக்கோணம் ரெண்டும், ஆகவே முக்கோணி AMO சர்வசமன் முக்கோணி ONC. என்ன நிபந்தனை? செம்பக்கம் பக்கம். செங்கோண முக்கோணமாக இருக்கிறதுக்காண்டி செம்பக்கம் பக்கம் இல்லை, இது செம்பக்கம் பக்கத்தில் செங்கோண முக்கோணம்ன்றதால தான் ஒருங்கி செஞ்சு. ஒருங்கி செஞ்சா நாங்கள் என்ன சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்? அப்படி ஒருங்கி செஞ்சா மற்ற துண்டு ஏஎம் என்ற நீளமும் இங்கே மூன்று கோடு போட்டதும் ரெண்டு, இதில் ஒற்றை கோடு போட்டதும் சமன். அப்போ இதுவும் மூன்று கோட்டுக்கு சமன் என்று வரப்போகுது. இது மூன்று கோட்டுக்கு சமன்டா இதுவும் மூன்று கோட்டுக்கு சமன். ஸோ என்ன சொல்ல போகிறேன் இதுலேருந்து? ஏஎம் சமன். ஆகவே ஏஎம் சமன் இந்த பக்கம் சிஎன் அப்படின்னு வரப்போகுது. ஏஎம் சமன் சிஎன் என்னென்றா முக்கோண ஒருங்கிசைவின் படி. ஆகவே அடுத்த கட்டத்துக்கு என்ன போக போறேன்னா வெளிப்பட உண்மை பயன்படுத்த போறேன். ஏனெண்டா ஏஎம் இந்த ரெண்டு மடங்கு தான் ஏபி. ஏண்டா ஏஎம் இந்த இது ஒரு துண்டு, இது ஒரு துண்டு. நான் அப்படியே வெளிப்பட உண்மையை பயன்படுத்த போறேன். ஏஎம்ஐயும் ரெண்டால பெருக்க போறேன், சிஎன்ஐயும் ரெண்டால பெருக்க போறேன். ஏஎன் இந்த ரெண்டு மடங்கும் சிஎன் இந்த ரெண்டு மடங்கும் சமன். ஏன்?
வெளிப்பட உண்மை. சமனான கணியங்களை ஒரே கணியத்தால் பெருக்குவதால் பெறப்படும் கணியங்களும் ஒன்று கொண்டு சமன். வெளிப்பட உண்மை என்றதை 10ஆம் ஆண்டுக்கு வந்த பிறகு எழுத வேண்டாம். இல்லை சார் நான் எழுத போறேன்டா எழுதிக்கொள்ளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்பர் வந்து 4, நீங்கள் எழுதணுமெண்டா எழுதுங்க, எழுதாம வேண்டும். நம்பரே போட தேவையில்லை. வெளிப்பட உண்மை என்று எழுதினாலே போதும், எழுதாமல் விட்டாலும் பிரச்சனை இல்லை. படத்தில் சொல்லும் கூட ஏஎம் இந்த 2 மடங்கு கோட்டுக்கு என்ன பேர்? ஏஎம் இந்த 2 மடங்கு கோடு படத்தின்படி ஏஎம் இந்த 2 மடங்கு கோட்டுக்கு என்ன பேர்? ஏபி. அதே மாதிரி சிஎன் இந்த 2 மடங்கு கோட்டுக்கு என்ன பேர் படத்தில்? சிடி. ஆகவே படத்தின்படி நான் என்ன சொல்ல போறேன்டா, ஏபி சமன் சிடி. அவ்வளவுதான், நிறுவியாச்சு. கேத்திரகணித கேள்விகளுக்கு நான் புள்ளித்திட்டம் சொல்கிறேன் இல்லை பிள்ளைகள், புள்ளித்திட்டம் இப்படித்தான் நான் செய்த மாதிரி நான் எழுதின மாதிரியே தான் நீங்கள் எழுதணுமெண்டு ஒரு கட்டாயம் இல்லை. நீங்கள் ஒரு வேறு ஒரு வே எடுத்து எழுதலாம். சரியா? நான் எழுதினது ஒரு வழி, இது கொஞ்சம் புரிதலுக்கு இலகுவான வழி என்று நான் நினைக்கிறேன். செய்திருந்தா ஓகே, செய்யாட்டி என்னை பார்த்து செஞ்சு போகணுங்க. இது கொஞ்சம் பெரிய கேள்வி. ஏனெண்டா 10ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு பெரிய கேள்வி, 11ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு சின்ன கேள்வி. 10ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு ஏன் பெரிய கேள்வியாக இருக்குமெண்டா, நீங்கள் இன்னும் இந்த குறித்த பாடம் படிக்கவே இல்லை, முக்கோண ஒருங்கிசைவை மட்டும் பயன்படுத்தி இந்த கேள்வியை செய்ய வேண்டியிருக்கு. அதனாடி கொஞ்சம் இருக்கிற ஆயுதம், கையில் இருக்கிற ஆயுதம் காணாது. இன்னும் கொஞ்சம் ஆயுதம் கூட இருந்தால் வேகமாக வேலை செய்யலாம். அந்த உரிய ஆயுதம் இல்லை, அதை எடுத்துக்கொள்வோம், அதை அந்தந்த பாடம் படிக்க பயன்படுத்துவோம்.